அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த அந்த நிஅமத்துகளை கொஞ்சம் நினைத்து பார்த்து அதற்காக வேண்டி அல்லாஹ்வை அல்லாஹ்வுக்கு தனிமையிலிருந்து நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்ற மனிதர்கள் ஏதோ ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அன்பு சகோதரர்களே, அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிஅமத்துகள், அந்த பாக்கியங்கள் அது இருக்கக்கூடிய நேரத்திலே அதை நீ தக்க வைத்துக் கொள். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை சொல்லுகிறார்கள். அந்த காரியங்கள் உனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பொழுது அதை நீ நன்றாக பயன்படுத்திக் கொள். அது உன்னை விட்டு போய்விட்டால் அதற்கு பின்னால் நீ கை செய்யப்படுவதிலோ, அது இருந்தால் நான் இப்படி செய்திருப்பேனே, இது இருந்தால் நான் செய்திருப்பேனே என்று நீ வருத்தப்படாதே என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரஹ்மத்துல் ஆலமீன், சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட அவர்கள் சொல்கிறார்கள். அதில் அவர்கள் முதல் சொல்றார்கள், உன்னுடைய ஆரோக்கியம், உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் உன்னுடைய ஆரோக்கியத்தை நீ தக்க வைத்துக் கொள். இது மற்ற பாக்கியங்கள் பல பாக்கியங்களை சொல்கிறார்கள். அதிலே முக்கியமாக சொல்கிறார்கள் உன்னுடைய ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் இருக்கக்கூடிய நேரத்தில் எப்பொழுதும் உனக்கு அந்த ஆரோக்கியத்தை வழங்கிய அந்த அல்லாஹ், அவனை நீ நினைத்து பார். எப்படிப்பட்ட ஆரோக்கியம் உடலிலே உடலிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆரோக்கியங்கள், அதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, இந்த ஆரோக்கியம் என்கின்ற பாக்கியம், அதற்கே நாம் எவ்வளவு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாலும் அதற்கு ஈடாகாது.